உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது ரெளத்திரம் கற்பி. இன்றைக்கி வந்து ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் உள்ள சிலப்பதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த சிலப்பதிகார பாடல் இருக்குது. அந்த பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சிலப்பதிகார நூலினுடைய நூல் குறிப்பையும் ஆசிரியர் குறிப்பையும் நம்ம பார்த்துடலாம். முதல்ல ஆசிரியர் குறிப்பு. அப்போது சிலப்பதிகாரத்தினுடைய அந்த ஆசிரியர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள் அவர்கள். இந்த இளங்கோவடிகள் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மரபை சார்ந்தவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது எந்த மரபு அப்படின்ற கொஷின் மார்க்கில் சேர மன்னர் மரபு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாவதா இவர் எந்த காலத்தில் வாழ்ந்தவர் என்ற ஒரு கேள்வியும் இங்கே எழும்புகிறது. அதற்கு வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு என்று இந்த சிலப்பதிகார பதிகம் நமக்கு குறிப்பிடுகிறது. மூணு தான் ஆசிரியர் இளங்கோவடிகள், மரபு சேர மன்னர் மரபு, காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இதில் எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் அடிச்சிடணும். அடுத்தது நூல் குறிப்பு பார்க்கலாம் வாங்க. சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, இந்த ஐந்தும் தான் ஐம்பெரும் காப்பியங்கள். இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஸோ அப்போ வந்து தமிழில் எழுந்த முதல் காப்பிய நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலப்பதிகாரம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதற்கு ஏதாவது சிறப்பு பேர் இருக்கா இதுக்கு அப்படின்னா இருக்குது, ரெண்டு இருக்குது. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று சிறப்பிக்கப்படுவது அல்லது புகழப்படுவது அல்லது அழைக்கப்படுவது எப்படி கேட்டாலும் சிலப்பதிகாரம் தான் அப்படின்னு நம்ம வந்து கரெக்டாக டிக் பண்ணணும். அடுத்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரெண்டு நூல்களை நம்ம வந்து இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கிறோம். ரெண்டுமே காப்பியம்தான். சிலப்பதிகாரம் ஒன்று, மணிமேகலை ஒன்று. இந்த சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தமிழின் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று, தமிழில் எழுந்த முதல் காப்பிய நூல், சிறப்பு பெயர் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். அடுத்தது இரட்டை காப்பியம் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அவ்வளோதாங்க. அடுத்தது இந்த பாடலுக்குள்ளார நம்ம போகலாம். முதல்ல வந்து இந்த பாட்டுக்குள்ளார நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டே ஒரு உவமை தான், ஒரு கம்பேரிசன் தான். இது எதை வந்து எது எதை எதோட கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம்னா இது ரொம்ப ஈஸியாக போயிடும். புக்கில் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க, நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். வாங்க வந்து எதை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். இதில் பாருங்கள், மொத்தம் மூணு பாட்டு. மூணு பாட்டும் ஒவ்வொன்றை போற்றி பாடுவதாக உள்ளது. ஃபஸ்ட்டு பாட்டு வந்து நிலவை போற்றி பாடுது. ரெண்டாவது பாடல் சூரியனை போற்றி பாடுதல். மூன்றாவது பாட்டு மழையை போற்றி பாடுதல். இதுதான் இந்த முதல் பாட்டில் பாருங்கள். கம்பேரிசன் நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணுறாங்க. ஒரு சோழ மன்னன் வைத்திருக்கக்கூடிய வெண்கொற்ற குடையை எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா நிலாவோடு கம்பேர் பண்ணுறாங்க. சோழ மன்னனின் வெண்கொற்ற குடையோடு நிலாவை ஒப்பிடுகிறார்கள். அதை வச்சு தான் முத பாட்டு. ரெண்டாவது பாட்டு சோழ மன்னனுடைய ஆணை சக்கரமும் நம்ம சூரியனையும் கம்பேர் பண்ணுறாங்க. மூன்றாவது பாட்டில் வந்து மாமழையையும் அந்த மன்னனுடைய செயலையும் கம்பேர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு பாட்டு வந்து வெண்கொற்ற கொடையும் அந்த சோழ மன்னனுடைய வெண்கொற்ற கொடையும் நிலவும், ரெண்டாவது ஆணை சக்கரமும் ஞாயிறும், மூன்றாவது மன்னனும் மாமழையும். இதில் அழகாக சிம்பிளாக கொடுத்துருக்குற, நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூணை பற்றி பாட்டு இருக்குது. அந்த பாட்டை நான் படித்து அதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம், பாடல் பார்க்கலாம். முதல் பாடல், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். முதல்ல சொன்ன நிலாவை போற்றி பாடுறாங்கன்னு சொன்ன, திங்கள் என்றால் நிலவு. இதில் கம்பேரிசன் என்ன? வெண்கொற்ற குடையும் இன்னொன்று என்னது, நிலவும் தான் கம்பேரிசன். அப்போ சோழ மன்னனுடைய அந்த வெண்கொற்ற குடை வந்து குளிர்ச்சி பொருந்தியது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறது அப்படின்றாங்க. அந்த வெண்கொற்ற கொடையை போலவே இந்த நிலவும் குளிர்ச்சி பொருந்தியது, உலகிற்கு அழகாக காட்சி தளி தருகிறது. எனவே திங்களை போற்றுவோம் திங்களை போற்றுவோம் என்று சொல்கிறாங்க. வெண்கொற்ற குடையைப் போல குளிர்ச்சி பொருந்தியது, அதே போலவே இதுவும் மக்களுக்கு அழகாக காட்சியளிக்கிறது. எனவே திங்களை போற்றுவோம் திங்களை போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிள், அவ்வளோதான். அடுத்து ரெண்டாவது பாட்டு, ஞாயிறை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவலம் திரிதலான். இதில் சூரியனை போற்றுறாங்க டைரெக்டாகவே. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருது. என்ன சொல்கிறாங்கன்னா, காவிரி ஆறு பாய்ந்து ஓடக்கூடிய அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அந்த சோழ மன்னனினுடைய ஆணை சக்கரம் என்பது அவன் ஆட்சி செய்யக்கூடிய எல்லா இடங்களிலும் பறந்து விரிந்து பரவி காணப்படுகிறது. அதே போல் நம்ம சூரியன் இருக்கு இல்லைங்களா, அந்த சூரியனுடைய வெளிச்சமும் உலகின் எல்லா திசைகளிலும் பரவி காணப்படுகிறது. எனவே ஞாயிறை போற்றுவோம் ஞாயிறை போற்றுவோம் என்று சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க இந்த பாட்டு. மூணாவது, மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அழிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான். இதில் ஒரு மன்னன் இருக்கிறாருங்க. அந்த மன்னன் வந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறார், மக்களுக்கு கருணை காட்டுறார். அதுபோல் மக்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது இந்த வறட்சிலாம் வரும் இல்லைங்களா, வறட்சி, பஞ்சம், பட்டினி, பசி, இது போன்ற செயல்கள்லாம் வந்து நடக்கும்போது இந்த மழையும் தக்க நேரத்தில் பொழிந்து மக்களை காக்கிறது. எனவே மன்னனும் மக்களும் மன்னனும் மழையும் ஒரே மாதிரியான செயல்பாடுகளை செய்கிறார்கள். எனவே மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று பாடுகிறார்கள். இந்த பாடலை பாடியவர் இளங்கோவடிகள் என்பது நமக்கு தெரியும். அவ்வளோதாங்க இந்த மூணு பாட்டுடைய விளக்கங்கள். முதல் பாட்டில் வெண்கொற்ற கொடையும் நிலாவும், ரெண்டாவது பாட்டில் மன்னனின் ஆணை சக்கரமும் சூரியனும், மூணாவது பாட்டில் மன்னனும் மாமழையும். இதுதாங்க சிம்பிள். நான் அழகாக கொடுத்துருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ப இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்த்துடலாமே.
திங்கள் என்றால் நிலவு நமக்கு தெரியும். கொங்கு அலர்தார் சென்னி அப்படின்னு ஒரு லைன் வந்துச்சுல, கொங்கு என்றால் மகரந்தம், அலர் என்றால் மலர். திகிரி பொற்கோட் அப்படின்னு ஒரு லைன் வந்திருக்கும். திகிரி என்றால் ஆணை சக்கரம், அந்த மன்னனுடைய ஆணை சக்கரம். பொற்கோட் என்றால் பொன்மயமான சிகரத்தில் அப்படின்னு அர்த்தம். மேரு என்றால் இமயமலை, நாமநீர் என்றால் அச்சம் தரும் கடல். அலி என்றால் கருணை. அலி இந்த இந்த வேர்டு வந்து ரொம்ப ஒரு சிறப்புமிக்க வேர்டு. ஏன்னா அந்த அலி என்ற வார்த்தையை மன்னனுக்கும் மழைக்குமே கொடுத்துருப்பாங்க. கருணை, ரெண்டு பேருமே கருணை உள்ளம் கொண்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி. அதனால் அலி என்றால் கருணை என்று பொருள். இந்த பாடல் இதில் நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது ரெளத்திரம் கற்பி. Thank you.